கெரிசோன் மூதூர்லேருந்து வாரு. ஹார்ட் சரியான வீக்கம், அதிர்ச்சியான காரியங்கள்கிட்ட மயங்கி மயங்கி.
இயேசுவின் நாமத்தில் இந்த நாளோட
தெளிக்கிறோம். வல்லமை இறங்கட்டும்.
உம்முடைய திவ்ய வல்லமை இவன் மேலே இறங்குவதாக. இனி ஒருபோதும் I command no panic attack, leave in Jesus name. பொல்லாத பிசாசே, இயேசுவின் நாமத்தில் இவனை கட்டி வைத்திருக்கிற ஆவியை வெளியே வா, வெளியேறு, வெளியேறு. பொல்லாத பிசாசே தள்ளிப்போ இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே வெளியே வா. இவனை கட்டி வைக்க முடியாது, கட்டி வைக்க முடியாது.
வெளியேறுங்க.
I rebuke you. I command you to leave now. Now. வியாதி இல்லை, இது பொல்லாத அசுத்த ஆவி. வெளியே வா, வெளியேறு. இயேசுவின் நாமத்திலே இவன் மேலாக இருக்கிற உன் அதிகாரத்தை முறிக்கிறேன். இவன் உன்னோட பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கையை முறிக்கிறேன். இவன் தாயின் கற்பத்தில் இருக்கும்போது பொல்லாத ஆவிகளோடு பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கையை முறிக்கிறேன், விடுவிக்கிறேன். அந்த உடன்படிக்கையிலிருந்து இவனை விடுவிக்கிறேன். விடுதலை இறங்குவதாக. அவனுக்கு விடுதலை வந்துட்டு எப்படி இருக்கு?
அடைக்கிற மாதிரி இருக்கும்.
அடைக்கிற மாதிரி இருக்கா? லீவ். பாருங்க, இப்ப அடைக்குதாண்டு போயிட்டல்ல. இயேசுவே, இவனுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை உம்முடைய ஆளுகைக்குள்ளே கொண்டு வருகிறேன். இந்த பொல்லாத ஆவி திரும்ப இவனுக்குள்ளே பிரவேசியாதபடி அப்பா உம்முடைய பாதுகாப்புக்குள்ளே இவனை வைத்துக் கொள்ளுவீராக. ஆமென். சரி.